ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பிப்ரவரி. நம்ம திங்ஸ் வாங்க போகலாம். நம்ம எப்போவுமே மந்த்லி மந்த்லி டோட்டல் எல்லா திங்ஸுமே போய் மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ நம்ம இங்கே அதிராம்பட்டினத்தில் இருக்கிற ஒரு 3ங்கிற கடையில் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். அங்கே நம்ம இன்றைக்கி திங்ஸ் வாங்கினது எவ்வளோனா 1550 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். நமக்கு வந்து 104 பாயிண்ட். இங்கே நான் ஒரு 2 இயர்ஸ் தான் அந்த திங்ஸ் வாங்கிட்டுருக்கேன். 104 பாயிண்ட் ஏறி இருக்குது. 100 பாயிண்ட்டுக்கு இந்த ரெண்டு பாக்ஸும் நமக்கு டோட்டல் 4 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாம் திறந்து மூடுறது வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது ரெண்டுக்குமே. இது கொஞ்சம் டைட்டாக இருக்குது. பட் இதை வந்து நார்மலாகவும் அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இதை பாருங்களேன், 140 எம்ஆர்பியாக, ப்ரைஸ் வந்து 90 ரூபான்னு கொடுக்குறாங்களாம். அதே சேம் பாக்ஸ் தான் இதுவும். இது எம்ஆர்பி எவ்வளோனா 100 ரூபாயாம். எப்போல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். பட் இது வந்து இந்த கடலைப்பருப்பு, அதுக்கடுத்து இந்த நட்ஸுலாம் வாங்கினா இவங்க கடைக்கு ஃப்ரீயாக கொடுத்த பாக்ஸை இவங்க இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இது அவங்களோட பிஸ்னஸ். வாங்க நமக்கு என்ன என்ன ஜாமான் வேணுதுன்னு பார்க்கலாம். வீட்டில் மிளகா சாந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நான் மல்லி மிளகா எல்லாமே சேர்த்து தான் அரைப்பேன். அதை இன்றைக்கி ஒரு கிலோ அரைச்சிட்டு வந்தாச்சு. 2 மாயா ஊதுபத்தி வாங்கிட்டு வந்திருந்தோம் சாமிக்கு. அதுக்கடுத்து நான் எப்போவுமே இன்டர்நேஷ்னல் லக்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். எங்கள் அக்கா வந்து டவ் சோப்பு எனக்கு சொன்னாங்க நல்லா இருக்குன்னு. ஸோ 2 டவ் சோப்பு வாங்கியாச்சு. அதுக்கடுத்து கார்த்திகா சீயக்காய் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. அதுக்கடுத்து பவர் சோப்பில் ஒரு 4 சோப்பு வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி வீட்டில் ஒரு 5-6 சோப்பு இருக்குது. அதுக்கடுத்து லைசால் வீடு அலசுறதுக்கு 48 ருபீஸ் தான் இது. அதுக்கடுத்து சென்சோடைன் ப்ரெஷ்ஷோடு சேர்த்து பேஸ்ட்டும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 62 தான். இது ஒன்று வாங்கியிருந்தோம் நம்ம. இது அரைக்க அந்த பொருள் எல்லாமே சேர்த்து வந்து ஒரு 350 வந்துச்சு நமக்கு. அதுக்கடுத்து வால்நட்ஸ் வாங்கிட்டு வந்தோம். இதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா 220 ருபீஸ் தான். அதுக்கடுத்து கோதுமை மாவு ஆசீர்வாதில் வந்து 2 கோதுமை மாவு 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தோம். 1 கிலோ பாக்கெட் இல்லைன்னா நம்ம இதை வாங்கிட்டு வந்திருந்தோம். இது நான் அரைக்க வாங்கின மல்லியில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா இந்த சிக்கன் கிரேவி செய்கிறப்பெல்லாம் தனியாக போட்டு அரைக்கிற மாதிரி இருக்குது. தனியாக ஏன் நம்ம தனியாக வாங்கணுங்கிறதுக்காக இதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து பட்டை மிளகா 26 ருபீஸ் தான் இது. 2 மேகி பாக்கெட் வாங்கினேன். ஒன்று தான் கிடக்கு, ஒன்று உள்ளே கிடக்கு போல். அதுக்கடுத்து நம்ம கோல்டு வின்னர் ஆயில் வாங்கியிருந்தோம். நம்ம எப்போவுமே கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணுவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா 139.
அப்புறம் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வாங்கியிருந்தோம். 34 ருபீஸ் தான். இதே பாக்கெட்டு பெருசாகவும் இருக்கும், அதுவும் 64. நமக்கு இதுவே போதும், நம்ம இதே வாங்கியாச்சு. ஆனால் சேம் கிலோ அரை கிலோ தான் இருக்கும். ட்ரை நட்ஸ் ஃப்ரூட்ஸ் வாங்கியிருந்தோம். இது கருப்பு திராட்சை, இதை ஊற வச்சு சாப்பிட்ணுங்கிறக்காக வாங்கியிருந்தோம். அதுக்கடுத்து அடிஷ்னல் வீட்டில் எமர்ஜென்சிக்கு தேவைப்படும்னு 2 மேகி பாக்கெட்டு வாங்கியிருந்தோம். நார்த்தங்காய் ஊறுகாய் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிற மாதிரி 47 ருபீஸில் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பச்சை பயிறு 32 ரூபா தான். இது ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தோம். அதுக்கடுத்து இது என்னென்னா மாப்பிள்ளை சம்பா அப்படின்னு இந்த அரிசி. இது நான் இது வரைக்கும் சமைச்சது இல்லை, ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். 2 அப்பள பாக்கெட்டு, ஒன்று 15 ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து நமக்கு தேவையான oil, Dabur Amla hair oil வந்து இது வந்து எவ்வளோனா 50 ருபீஸ் தான். அதுக்கடுத்து இந்த இது வாங்கிட்டு வந்திருந்தோம். வேர்க்கடலை வந்து சட்னி அரைக்க தேவைப்படும்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம வீட்டில் மேக்ஸிமம் நம்ம கொண்டக்கடலை குழம்பு அதிகமாக வைக்கிறனால 2 பாக்கெட் எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு பாக்கெட் 24, 2 பாக்கெட் 48 ருபீஸு. அதுக்கடுத்து வெள்ளை கொண்டக்கடலை 2 எடுத்துகிட்டு இருந்தோம். சன்னா மசாலா எல்லாமே வைக்கிறதுக்கு தேவைப்படுது. அதுக்கடுத்து சிக்கன் வறுவல் தூள் 65, கரம் மசாலா பொடி, மஞ்சள் தூள் பாக்கெட்டு. அதுக்கடுத்து பட்டாணி, பச்சை பட்டாணி நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருக்கிறனால அந்த மட்டும் தான் வெள்ளை பட்டாணி வாங்கினோம். அதிலே பச்சை கிடக்கு பாருங்க, எடுத்து போட்டு சமைக்க வேண்டியதுதான். இது வந்து 14 ரூபா தான். சீரகம், கடுகு, வெந்தயம், மிளகு எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது ஆல்ரெடி. எதுக்கு அடிஷ்னலாக வாங்கணும்னு சொல்லிட்டு சீரகம், பெருஞ்சீரகம் பாக்கெட்டு. அதுக்கடுத்து பொட்டுக்கடலை, சட்னி அரைக்க தேவைப்படும்ல அந்த பொட்டுக்கடலை. அதுக்கடுத்து ஒரு இன்டர்நேஷ்னல் லக்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து உளுந்து பாக்கெட்டு, இதோட ரேட்டு வந்து 80 ரூபா. அதுக்கடுத்து பாசிப்பருப்பு, சாம்பார் தானே நம்ம அதிகமாக வைப்போம். இதுதான் இன்றைக்கி நம்ம பண்ண ஷாப்பிங். 1 மந்த்துக்கு தேவையான பொருள்லாம் வாங்கியாச்சு. மொத்தமாக வாங்கி வைக்கிறது வந்து நமக்கு யூஸ்ஃபுல். எக்ஸ்ட்ரா வந்து என்ன வாங்கிட்டு வந்தேன்னா முருங்கைக்காய், 2 முருங்கைக்காய் 30 சொன்னாங்க, 2 முருங்கைக்காய் 20 வாங்கிட்டு வந்தோம். இதுதான் நம்ம ஷாப்பிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.